ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா விவசாய தேவைக்காக ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கேன். அது பாருங்க, இவங்க தான் அவங்க. இன்னும் பேர் வைக்கலை. இவங்களுக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொல்கிற பேர் இவங்களுக்கு வந்து நம்ம வச்சிடலாம். அதாவது நம்மளுக்கு வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து ஆட்டு ஊட்டம் தயாரிக்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து ஆட்டு சாணம் தேவைப்படுது. அதனால் வந்து நம்ம இவங்க வந்து காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன். ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். பாருங்க, அவங்களுக்கு காலையில் வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். மேலே வரைக்கும் ஏறி சாப்பிடுவாங்க. வா வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. என்கிட்ட கூட விளையாடிட்டு இருக்கேன். வா, இந்தா இந்தா இந்த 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 இந்தா கூட கூட வா, இங்கே வா. உங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நீங்கள் தான் சொல்லணும். எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்து சொல்லுங்கள். கமெண்டில் மறக்காமல் சொல்லணும். நீங்கள் என்ன பேர் சொல்கிறீங்களோ அந்த பேரே வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வச்சிடலாம். ரெண்டுமே பொட்டைக்குட்டி ஆடு. என்ன பேர் வைக்கணும்னு கரெக்டாக நல்லா தமிழ் பேராக அழகான பேராக சொல்லுங்கன்னா. இந்த என்ன சாப்பிடு அப்படியா? என்னாச்சு? ம் ம், ம், சாப்பிட்றாங்க. சரி சரி சரி. இன்னும் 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 இவர் அதுக்குள்ளே இன்னொருத்தர் வந்து தலையை விடுறாரு இல்லை, அவரை கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பேராக யோசிச்சு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அந்த பேரே வந்து நம்ம யூடியூப் மூலயமா இவங்களுக்கு பேர் வந்து சூட்டிடலாம். வா, இங்கம்மா. நான் இன்னும் பேரை வைக்கல, ஆனால் நான் ஒரு பேர் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது என்ன பேருன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பேர் நல்லா இருந்துச்சுன்னா அதை வைப்போம், இல்லைன்னா நம்ம செலக்ட் பண்ண பேரை வச்சுக்குவோம். ஓகேவா? Okay, bye.